வணக்கம். இன்று என்னுடைய காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது நண்டு. இது வித்தியாசமான நண்டுன்றதால இந்த காணொலியை உங்களுக்கு பதிவிடுறேன். என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியில் பாருங்க. காணொலி பிடிச்சிருந்தா நண்பர்களோட பகிர்ந்து விடுங்க. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். ஒரு கிலோ நண்டளவில் வேண்டினாங்கள். ஊரில் களி நண்டுன்னு சொல்லுவோம். பச்சை கலரில் இருக்கிற நண்டுன்ற படம் தான் நண்டு பெட்டியில் போட்டிருந்தது. அப்போ சூப்பராக இருக்குமென்னு சொல்லிட்டு நண்டை வேண்டி கொண்டு வந்து வீட்டை ஐஸ் எல்லாம் மிளக வச்சுட்டு பெட்டியை திறந்தா எனக்கு ஷொக்காக இருந்தது. அப்படியே என்னென்னு கேட்டால் நண்டுக்கு கோதே இல்லாமல் வெறும் நொது நொதண்டு இருந்தது. என்னடா இது அநியாயமாக இவ்வளோ காசை கொடுத்து வேண்டிட்டோமேன்னு பார்த்தா இங்கே பாருங்க, இப்படித்தான் நொது நொது நொதுண்டு அப்படியே தோல் மாதிரியே இருந்தது. எனக்கு நண்டு ஏண்டா வேண்டினமெண்டு யோசனையாக இருந்தது. சரி வேண்டிட்டமே காசை கொடுத்தண்டிட்டு அதை சமைச்சும் பார்த்தா நண்டில் சுவைகள் எல்லாமே வளமையான நண்டு எப்படி இருக்குமோ அந்த சுவை வாசம் எல்லாமே இருந்தது. ஆனால் கோது மட்டும் நண்டில் இல்லாமல் இப்படி தோல் நண்டாக இருந்தது. இந்த நண்டை இப்படி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் இந்த காலுகள் எல்லாத்தையும் அகற்றிட்டு வெறும் உடம்பைத்தான் சமைச்சேன் நான். ஏனெண்டா சின்ன நண்டுன்றதால அந்த காலுகளில் மினைக்கட்டு இருக்க தேவையில்லை, அதை உடைச்சு கொண்டு இருக்க தேவையில்லைன்றதுக்காக நான் காலுகளை நீக்கிட்டு வெறும் உடம்பு தான் இப்படி க்ளீன் பண்ணி எடுத்தேன். நான் ஏற்கனவே முதல் இந்த ஒரு கிலோவில் அரை கிலோ நண்டு சமைச்சிட்டோம். சமைச்சு அது நல்லா இருந்ததால் தான் இதை அடுத்த அரை கிலோவை இப்படி நான் உங்களுக்கு ஒரு காணொலியாக போட்டு இதை தெரிஞ்சு கொள்ளணும். எனக்கும் ஆவலாக இருக்குது. என்னென்னு சொன்னால் என்னத்துக்காக இப்படி தோல் நண்டாக இருக்குது, அதுக்கு என்ன பேர், இந்த நண்டுக்கும் ஒரு வகையாக பேர்கள் சொல்லுவினோம். ஒவ்வொரு நண்டு இப்போ நீலா களி களி நண்டுன்ற மாதிரி இந்த தோல் நண்டுக்கு என்ன பேராக இருக்குமன்றதையெல்லாம் நான் தெரிஞ்சு கொள்ளணுமன்றதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன். கறி சமைச்சா பிறகு எப்படி இருக்குன்றதையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கறி சமைக்க முதல் நொது நொதண்டு இருந்த நண்டு கறி வச்சா பிறகு சும்மா கல் மாதிரி நல்ல சுவையாகவும் இருந்தது, குழம்பு வாசமாகவும் இருந்தது. நல்லா இறுகி வந்து முழுக்களுமே தசையாகவே இருந்தது. அதில் எதுக்குமே கழிவு இல்லாத மாதிரி இருந்தது. பாருங்க, நான் இப்போ இதில் சமைச்ச நண்டையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அப்படியே கல் மாதிரியே இறுகி தசையாகவே இருந்தது, சுவையான நண்டாகவும் இருந்தது. நாங்கள் நல்ல ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டது. சும்மா வாசத்தோட நண்டு சாப்பிட்றோம்ன்ற சுவையோடு நல்லா சாப்பிட்டோம். இப்படி நண்டு நீங்கள் யாரெல்லாம் வேண்டி சாப்பிட்ருப்பீங்களோ அல்லது இந்த நண்டை பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க, நானும் தெரிஞ்சு கொள்கிறதுக்கு. நான் இந்த நண்டு சமைக்கக்குள்ளே குழம்புக்குள்ளே முருக்கங்காயும் சேர்த்து தான் சமைச்சேன். நான் சும்மா சூப்பராக இருந்தது. இந்த ரெசிபி பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கள். இதை எப்படி இருந்ததுன்னு சொல்லி இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.